பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين. صدق الله العلي العظيم. மரியமின் மைந்தரையும் அவருடைய அன்னையையும் நாம் சான்றாக ஆக்கினோம். அவ்விருவரையும் செழிப்பும் நீர்வளமும் மிக்க உயர்வான இடத்தில் வசிக்கச் செய்தோம் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இதற்கு முன்பு நிறைய நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசி வந்தான். கடைசியாக ஹஸரத் மூசா அலை சலாத்து வசலாம் அவர்களையும் ஹாரூன் அலை சலாத்து வசலாம் அவர்களையும் அனுப்பி வைத்தோம், தெளிவான அத்தாட்சியோடும் தெளிவான வேதத்தோடு அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். அவர்கள் ஏற்க மறுத்தவர்களை செங்கடலில் அல்லாஹ் தாலா மூழ்கடித்தான். இங்கே அல்லாஹ் தாலா மரியம் அலை சலாத்து வசலாம் அவர்களையும் அவருடைய மகன் ஈசா அலை சலாத்து வசலாம் அவர்களையும் தெளிவான அத்தாட்சியோடு அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹால சொல்கிறான். இங்கே அந்த ஆயத்துல இப்னு மரியம், மரியமுடைய மகனை நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். தாயினுடைய பேரை பின்னால போட்டுக்கிறது வழமை கிடையாது. தந்தையினுடைய பேரை தான் பின்னால போடுவாங்க, அல்லது இன்ஷியலா வைப்பாங்க. இப்ப நம்ம யாருன்னா இப்னு அப்படின்னு சொல்லி பின்னால தகப்பனுடைய பேர் வரும். ஒரு முன்னால் அவருடைய பேர் வரும், பின்னாடி தகப்பனாருடைய பேர் வரும். இப்னு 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 வரும். அல்ல பின் பின் போட்டு சொல்லுவோமா இல்லைங்களா? ஆனால் அப்படி வரும்போது தகப்பனாருடைய பேர் தான் வருமே தவிர தாயினுடைய பேர் வராது. முகமது இப்னு அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது முகமது இப்னு அப்துல்லா, முகமது இப்னு ஆமினான்னு சொல்ல மாட்டாங்க. தாயினுடைய பேர் வராது, தந்தையினுடைய பேர் தான் வரும். அதே நேரத்தில் அங்க தாயினுடைய பேர் வரக்கூடிய ஒரே ஒரு நபி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா இப்னு மரியம், ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா. இங்க தாயினுடைய பேர் மட்டும்தான் வந்திருக்கு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் தாயினுடைய பேர் வரும் பின்னாடி, மற்ற எல்லாத்துக்குமே தந்தையினுடைய பேர் தான் வரும். ஏன்னா அவங்க வந்து தகப்பனார் இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உருவாக்கினார். அதனால இப்ப சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தலாக்கு வாங்கப்பட்ட தலாக் வாங்கப்பட்ட தம்பதிகள் தங்களுடைய பிள்ளைக்கு கூப்பிடும் போது அந்த அம்மாவுடைய பேரை பின்னால் சேர்த்துக்கிடுவாங்க.
தக தகப்பனாருடைய பேர் சேர்க்க மாட்டேங்கிறான். ஏன்னா த தகப்பனார் தான் விட்டுட்டு ஓடிட்டார்ல, தலா கொடுத்து போயிட்டார்ல. நாம பெற்ற பிள்ளைக்கு எப்படி அவருடைய பேரை பின்னால போடணும்னு சொல்லிட்டு இந்த மலேசியா போன்ற நாடுகள்லாம் தாயினுடைய பேரை பின்னால போட மிகப்பெரிய தப்பு. தாயினுடைய பேரை பின்னால போடக்கூடாது, தகப்பனுடைய பேரை தான் பின்னால போடணும். அதே நேரத்தில் இன்னும் பாருங்கள், நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, தகப்பனாருடைய பேர் தான் இன்சியலாக வரும். நம்ம தகப்பனார் பேரை இன்சியலாக போடுறோம். சில நாடுகளில், அரபு நாடுகளில் பின்னால் தகப்பனாரோட பேரை சேர்த்து ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இன்னைக்கு நம்ம நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, மாற்றாருடைய கலாச்சாரம் நம்மகிட்ட உள்ளே வந்துருச்சு. கணவனுக்கு கணவனுடைய பேர் இனிஷியலாக மனைவி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி போடக்கூடாது. அவங்களுக்கு தகப்பனார் யார் அந்த பேர் தான். என்னுடைய மனைவிக்கு அவங்களுடைய தகப்பனார் யார் அவங்க தான் இனிஷியலாக போட முடியும். அதே நேரத்தில் மற்றவருடைய மனைவி அவருடைய தகப்பனார் பேர் எதோ அதுதான் அவர் இனிஷியலாக வரணும். ஏன்னா மாற்ற முடியாது, தகப்பனார் பேர் மாற்ற முடியாது அல்லவா? கல்யாணத்துக்கு பேர் நம்முடைய இனிஷியல் எப்படி வர முடியும்? தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய இந்த இனிஷியல் எப்படி வர முடியும்? தன்னுடைய பேர் எப்படி இனிஷியலாக வர முடியும்? அது முறை இல்லை. தாய் தகப்பனாருடைய பேர் தான் அங்க வரணும். மறுமை நாள் அல்லாஹ் தஆலா எழுப்பும் போது எப்படி எழுப்புவான்? மறுமை நாள் அல்லாஹ் தஆலா எழுப்பும் போது எப்படி எழுப்புவான்? தகப்பனாருடைய பேரை கேட்டுதான் சொல்லித்தான் எழுப்புவான். நீங்க எப்படி அழைப்பு எழுப்பப்படுவீர்கள்? இன்னக்கும் துதுவானல் அஸ்மாய்க்கும் அஸ்மாய் ஆபாய்க்கும், உங்களுடைய பேரையும் உங்களுடைய தகப்பனாருடைய பெயரும் சேர்த்துதான் மறுமையில் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், அழைக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவரும் அழைக்கும் எப்படி எழுப்புவான்? முகமது பின் அப்துல்லா, முகமது பின் அப்துல்லா எழுந்திருங்க, அப்துல்லா மகன் முகமதே எழுந்திருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிதான் அல்லாஹ் தஆலா இருப்பான். ஃபாத்திமா பின்த் அப்து முஹம்மத், முகமது மகள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமா எழுந்திருங்க. அலி இப்னு அபி தாலிப், அபு தாலிப் மகன் அலியே எழுந்திருங்க. இப்படி சொல்லித்தான் அல்லாஹ் தஆலா எழுப்புவான். அப்ப யாரா இருந்தாலும் சரி, கல்யாணம் முடிச்சவங்க சரி கல்யாணம் முடிக்காதவங்க சரி, அவங்க எழுப்பும் போது அவங்களுடைய தகப்பனார் பேரை சொல்லித்தான் அல்லாஹ் தஆலா எழுப்புவானே தவிர, அப்படி இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு கணவனுடைய பேர் எப்படி இன்ஷால்லா வர முடியும் மனைவிக்கு? அது மிகப்பெரிய தப்பான விஷயங்கள், அப்படி கொண்டு வரவே கூடாது. சரி, மாற்றவருடைய கலாச்சாரம் உள்ள வந்துருச்சு. ஹஸரத் ஆயிஷா அம்மையார் அவங்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் மத்தியில ஒரு கருத்து, கருத்துனா ஒரு ஆரோக்கியமான கருத்து. நீ பெரியவனா நான் பெரியவனா, ரெண்டு பெண்களுக்கு மத்தியில் நடந்தது, நீ பெரியவனா நான் பெரியவனா. ஆயிஷா மரத்தில் அவங்க கேட்கறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு நான் பெரியவனா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் மார்க்கத்தை வச்சுதான் பெரியவங்களா மாறுறாங்க. அவங்களுடைய போட்டியில பாருங்க, எவ்வளவு எவ்வளவு ஆரோக்கியமான போட்டி. இன்னைக்கு நம்ம வீட்டுல நடக்குது, அது நாத்தனாருக்கும் வந்த மருமகளுக்கு மத்தியில் நடக்கலாம் சுருட்டுற போட்டி, அப்படித்தானே? அந்த அம்மா நாத்தனார் வீட்டுக்கு வந்தால் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடும். இதுக்கு தான் சண்டை நடக்குமே தவிர, ஆனா இங்க நாத்தனார் இங்க மருமகளுக்கு மத்தியில் எப்படி போட்டினா, நீ பெரியவனா நான் பெரியவனா, சரீரத்தின் அடிப்படையில். ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்ல நான் தான் பெரியவன். ஏன்னா மறுமையில அல்லாஹ் தாலா உங்களை அழைக்கும் போது அவங்களுடைய தகப்பனாரோ பேரோட அழைப்பான்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கான் சொல்லியிருக்கிறாங்க. மறுமையில உங்களை அழைக்கும் போது உங்களையும் உங்களுடைய பேரையும் உங்களுடைய தகப்பனார் பேரை சேர்த்து தான் அழைப்பான். அப்படி அழைக்கும் போது என்னைய அல்லாஹ் தஆலா அழைக்கும் போது ஃபாத்திமா பின்து முஹம்மத், ஃபாத்திமா பின்து முஹம்மது, முஹம்மது மகளே ஃபாத்திமாவே நீங்க எழுந்துருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். ஆனா உங்களை சொல்லும் போது ஆயிஷா பின்து அபி பக்கர், அபுபக்கர் மகள் ஆயிஷாவே எழுந்து செல்லுங்க அப்படிதான் சொல்லுவான். நீங்க ரசூலுக்கு மனைவியா இருந்தாலும் எங்களுடைய தகப்பனாருக்கு மனைவியாக இருந்தாலும், ஆனா உங்க பேருக்கு பின்னால தகப்பனா உங்க தகப்பனார் பேர் தான் வரும். ஆனா என் பேருக்கு பின்னால என்னுடைய தகப்பனா ஃபாத்திமா ரலியல்லாஹு ஹஜ்ரத் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரும், அப்ப நான் தானே பெரியவன் உங்களை விட அப்படின்னு ஃபாத்திமா ராத்துல கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா ராத்துல சொல்லுவாங்க, அது கரெக்டு தான், நீ சொல்ற கரெக்டு தான், இந்த அடிப்படை நீ சிறந்தனா மாறிடுத, ஆனா இன்னொரு அடிப்படை நான் சிறந்தவன் உன்னை விட. எதுல நீங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சொர்க்கத்துக்குள்ள போன்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபாத்திமா, நான் என்னுடைய கணவர் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சி சொர்க்கத்துக்குள்ள போவேன், நீங்க அலியாரை பிடிச்சா கையை பிடிச்சா நீங்க சொர்க்கத்துல போவீங்க. அப்ப சொர்க்கத்துக்குள்ள போகும்போது நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கையை பிடிச்சிருப்பேன், நீங்க அலியாருடைய கையை பிடிச்சிருப்பீங்க. இப்போ சொல்லுங்க யாரு பெரியவன்? இல்ல நீங்க ஒரு இடத்துல பெரியவன், நான் இன்னொரு இடத்துல பெரியவன் அப்படின்ட்டாங்களாம். யாருங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க. அப்ப நமக்கு நோக்கம் என்னன்னு தெரியும்னா, மறுமை நாளில் நம்ம எழுப்பப்படுகின்ற பொழுது நம்முடைய பெற்றோராகிய தகப்பனாருடைய பெயரை சொல்லித்தான் எழுப்பப்படும். அப்படி இருக்கிற பொழுது யாரா இருந்தாலும் சரி அவங்க இன்சில் அவங்க தகப்பனார் இன்சில் வைக்கிறது தான் பொருத்தமானது. உலகத்திலே ஒரே ஒரு மனிதர் ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய மகனாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அவர்கள் மாத்தினால் தன்னுடைய பேருக்கு பின்னால தன்னுடைய தகப்பன் தாயுடைய பேரை போட முடியும். மற்ற எல்லாருக்கும் தகப்பனாருடைய பேரை போட முடியும். இங்க அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வஜஅல்னா இப்னு மரியம், இப்னு மரியம், மரியமுடைய மகனை நாம் ஆக்கினோம். இங்க அல்லாஹ் தஆலா பேர் வைக்கிறான் ஈசா இப்னு மரியம் என்று அல்லாஹ் தஆலா நிறைய இடத்துல குர்ஆன்ல சொல்லுவான், மரியமுடைய மகன் ஈசாவே. அல்லாஹ் தஆலாவுடைய அத்தாட்சி தெரியுங்களா? இந்த ஆயத்திலிருந்து அல்லாஹ் தஆலாவுடைய குதிரத்தை நாம கண்டுபிடிக்கலாம். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தார். எப்படி படைச்சான்? ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல், ஆணுடைய துணை இல்லாமல் பெண்ணுடைய துணை இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தார்.
ஹஸரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரை எப்படி படைச்சான்? பெண் இல்லாமல் ஆணிலிருந்து ஆணிலிருந்து படைத்தான். பெண் இல்ல, பெண் இல்லாம ஒரு ஆணுடைய துணையிலிருந்து அல்லாஹ் தஆலா படைச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இடது பக்க விலா எலும்பிலிருந்து அல்லாஹ் தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தார். இங்கே அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எப்படி படைச்சான்? ஆண் இல்லாமல் பெண்ணிடமிருந்து படைச்சிருக்கான். எவ்வளவு பெரிய ஒரு குதிரத்து! ஒரு பக்கம் ஆணும் பெண்ணும் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்தான். இன்னொரு பக்கத்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய பெண்ணுடைய துணை இல்லாமல், பெண் இல்லாமல் அல்லாஹ் தஆலா படைச்சான். இங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஆம் ஆண் இல்லாமல் அல்லாஹ் தஆலா பெண்ணிலிருந்து படைச்சான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய குதிரத்தை நாம வழங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய குதிரத்து இதெல்லாம் அல்லாஹ்வுடைய குதிரத்தை அல்லாஹ் தஆலா எப்படி வேண்டாலும் படைப்பான். இதுல இருந்து நமக்கு என்ன படிப்புன்னு தெரியுமா? அல்லாஹ் தஆலா நம்ம மௌத்தான பிறகு, நம்ம கபர்ல வச்ச பிறகு நாம யோசிக்கணும், ஆண் ஆண் பெண் இல்லாமல் படைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, எந்த ஒரு முன்மாதிரி இல்லாமல் அல்லாஹ் தஆலா படைச்சானே. அப்ப படைக்கும் பொழுது எந்த ஒரு முன்மாதிரி இல்லாம படைச்ச ரப்பு ஏற்கனவே நம்மளை படைச்சு நம்ம மௌத்தாகி நம்ம இக்கி மக்கி போன பிறகு நம்மை மறுபடி எழுப்பதற்கு அல்லாஹ்க்கு முடியாமல் போய்விடுமா? கண்டிப்பா அல்லாஹ் தஆலா மறுபடி எழுப்புவான், நம்மை குழியிலிருந்து மறுபடி எழுப்புவான் என்ற ஒரு எண்ணத்தை மனசில் ஆழமா பதிய வைக்க வேண்டும் என்ற ஒரு மேலான பாடத்தை இந்த ஆயத்து நமக்கு தருகிறது. அல்லாஹ் ரப்புல்லால் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. மன்னரை நினைத்து மறுமை நினைத்து வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.